June பதினேழு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. எனக்கு தேவையானது. இன்றைய வேத வாசிப்பு பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் வசனங்கள் நான்கு முதல் பதிமூன்று வரை. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். கடைசியாக சகோதரரே, உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதியுள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தியுள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகள் எவைகளோ அவைகளையே செய்யுங்கள். அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். என்னை விசாரிப்பதற்கு நீங்கள் இப்பொழுது மறுபடியும் மனமலர்ந்தபடியினாலே கர்த்தருக்குள் மிகவும் சந்தோஷப்பட்டேன். இப்படி செய்ய எண்ணம் கொண்டிருந்தீர்கள், சமயம் மாத்திரம் உங்களுக்கு நேரிடவில்லை. என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை. ஏனெனில் நான் எந்த நிலைமையிலிருந்தாலும் மன ரம்யமாயிருக்க கற்றுக்கொண்டேன். தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூரணமடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. குறிப்பு வசனம்: என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. பிலிப்பியர் நான்கு பதிமூன்று. கிழக்கு ஆப்பிரிக்காவிலுள்ள புருண்டி என்னுமிடத்தில் நடந்த உள்நாட்டுப் போரில் ஆயிரக்கணக்கான மக்கள் வீடுகளும் உணவும் இன்றி தவித்த போது ஒரு அகதிகள் முகாமில் இடம்பெயர்ந்தவர்களுக்கு கிறிசி சேவை செய்தாள். கடைசி வரிசையில் ஒருவர் ஜெபித்துக் கொண்டிருப்பதை அவள் கவனித்தாள். அவருக்கு கொஞ்சம் கூழை கொடுத்து அவரது கதையை அவர் சொல்ல கேட்கும்படி அமர்ந்தாள். அவருக்கு எண்பத்து மூன்று வயது. அவரது மனைவியும் ஏழு குழந்தைகளும் கலவரத்தில் கொல்லப்பட்டனர். அவர் அணிந்திருந்த உடைகள் மட்டுமே அவரது ஆஸ்தி. கிறிஸ்தியிடம் அவர் சொன்னது அவளை நெகிழ வைத்தது. இயேசு மட்டுமே என்னிடம் உண்டு என்ற நிலைமை புரியும் வரைக்கும் இயேசு மட்டுமே எனது தேவை என்று நான் உணரவில்லை.
இந்த முதியவர் மன நிறைவுக்கான ரகசியத்தை கண்டுபிடித்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் பாடுகளையும் சிறைவாசத்தையும் அனுபவித்த போது இதைத்தான் தழுவிக்கொண்டார். பிலிப்பியில் உள்ள சபைக்கு தேவையில் இருப்பது என்றால் என்னவென்று அவர் அறிந்திருந்தாலும் எவ்வாறு திருப்தியாக இருக்கக்கூடும் என்பதையும் புரிந்து கொண்டதாக எழுதினார். திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூரணமடையவும் குறைவுபடவும் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்கிறார். முகாமில் இருந்த மனிதனைப் போலவே பவுலுக்கும் இயேசுவே தேவைப்பட்டார். உடல், உணர்ச்சி அல்லது ஆவிக்குரிய வாழ்வின் நமது தேவைகள் எதுவாக இருந்தாலும் துணிவு, விசுவாசம் மற்றும் பலத்தால் நம்மை நிரப்ப நம் இரட்சகராகிய இயேசுவை நாம் நாடலாம். நாம் எல்லாவற்றையும் இழப்பது போல உணரும் போது நம்மிடம் இருப்பதெல்லாம், நமக்கு தேவையெல்லாம் இயேசுவே என்பதை நாம் கண்டறிவோம். உங்கள் தேவைகளை கிறிஸ்து பூர்த்தி செய்யும்படிக்கு அவர் மீது சார்ந்து கொள்ள பாடுகளும் போராட்டங்களும் எப்போது உங்களை ஊக்கப்படுத்தின? உங்கள் தற்போதைய சூழ்நிலையில் நீங்கள் எவ்வாறு அவர் மீது நம்பிக்கை வைக்க முடியும்? அனைத்தையும் பூர்த்தியாக்கும் இயேசுவே, நான் முன்னேறிச் செல்ல எனக்கு பலன் தருகிறீர். நான் பலவீனமாக இருக்கிறேன், நான் சோர்வாக இருக்கிறேன். எனினும் நான் உம்மில் மெய்யான திருப்தியை நாடுவேன்.